மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Okay right. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போக போகிறோன்னு தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். ஆமாம் மக்களே, நாங்கள் வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. என்னடா வியாபாரத்துக்கு பஸ்ஸில் கிளம்பியாச்சுன்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, எங்கள் வண்டி தான் உங்களுக்கு தெரியுமே, வண்டி கொஞ்சம் ரிப்பேர்னு அங்கே தான் போயிட்டுருக்குறோம். அங்கேனா அன்னூருக்கு, அன்னூரில் தான் நம்ம வண்டியை வந்து சர்வீஸ் பண்ண விட்ருக்குறோம். சர்வீஸ்னால் டூப்பு, டயரு, அந்த ரிம்மு எல்லாம் போயிருந்தது. அதை வந்து ரிம்மு வந்து எடுத்துகிட்டு வந்து நான் கோட்டம் எடுத்து இப்போ கொண்டு போயிட்டுருக்கிறேன். கொண்டு போய் கொடுத்தேன்னா அவங்க நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அது புது டூ புது டயரு, புது டூப்பு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம எடுத்துகிட்டு நம்ம வியாபாரத்துக்கு சேவூர் போயிடலாம். சேவூர்னால் அவினாசி பக்கம்தான் சேவூர். அங்கே நம்ம இப்போ கிளம்பிட்டுருக்குறோம். ஓகே பாருங்கள், பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். என்ன பண்ணுறது மக்களே, வண்டி இருந்தால் தான் நம்ம நாலு பக்கம் போய் வியாபாரம் பண்ண முடியும். சந்தெலாம் இருக்கும், சந்திலையெல்லாம் போயிட்டு வரணும். அப்போ வண்டி இருந்தால் தானே நம்மளுக்கு போக முடியும். ஆமாம் மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்துட்டோம், சேவூர் வந்துட்டோம். நாங்கள் ரெண்டு மூணு கம்பெனியில் பார்த்து கேட்டு எடுத்து வச்சுட்டு, ரெண்டு மூணு ரெண்டு மூணு கம்பெனியில் சரக்கு எடுத்து வச்சுட்டு வந்து சாப்பிட்லான்ட்டு நம்ம சாப்பிட்ற கடைக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், கொஞ்சம் ஆள் கொஞ்சம் ரொம்ப இதாக இருப்பேன், கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க, வேலை அதனால தான். ஆமாம் மக்களே, பசின்னு சொல்லி சாப்பிட வந்திருக்கிறோம். நான் சொல்லிகிட்டு இருப்பேன், உங்களுக்கு தெரியும். ஆமாம் மக்களே, சாப்பிட வந்திருக்கோம். எல்லோரும் சாப்பிட்ணுன்னு சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க மக்களே. எல்லோரும் சாப்பிடுன்னு தான் நான் சொன்னேன். ஓகே, உட்காண்ட்ருக்குறோம். எதுக்கு உட்காண்ட்ருக்குறோம் சாப்பிடாம நினைப்பீங்க மக்களே. நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருந்தோம். ஃப்ரைட் ரைஸ் வந்து செஞ்சிட்ருந்தாங்க, அதனால தான் உட்காண்ட்ருக்கோம் செய்கிற வரைக்கும். இப்போ பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் வந்துருச்சு பாருங்கள். ஆளுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருந்தோம். அது வந்து எழுபது ரூபா ஒரு ஃப்ரைட் ரைஸு. நல்லா தட்டு நல்லா போட்டு கொடுத்துட்டாங்க மக்களே. பாருங்கள், ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கன் வாங்கியிருந்தோம். சில்லி சிக்கன் நாற்பது ரூபா. அது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கிட்டோம். சரியான ஒர்த்து மக்களே. எழுபது ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய இவ்வளோ ரைஸு கொடுக்குறது ஒர்த்து தான். நாங்கள் வந்து ஒன்று வாங்கினாவே ஆளுக்கு பாதி பாதி சாப்பிட்டா வயிறு நம்பிடும். அதனால் நாங்கள் ஒன்று வாங்குற பதிலாக ரெண்டே வாங்கிட்டோம். ஏன்னா ரொம்ப பசி மக்களே, காலையில் ஒன்றும் சாப்பிடல, ரெண்டு பேர் சாப்பிடாமே வந்துட்டோம். ஒய்ஃபு கொஞ்சமாக உப்புமா எடுத்து சாப்பிட்டு வந்தாங்க. நான் கூட அதை சாப்பிடல. அதனால தான் சரி மு முழுசாக வாங்கிக்கலான்னு ஆளுக்கு ஒன்று ஒன்றா சொல்லி சாப்பிட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரியான டேஸ்ட்டு மக்களே. பாருங்கள், சில்லி பீஸ் தான் எடுத்து வாயில் போடுறேன். அருமையாக இருந்தது. சொல்லிகிட்டு இருக்கிறேன் நான் உங்கள்கிட்ட. பாருங்கள் மக்களே, தட்டு நிறையா போட்டு கொடுத்துட்டாங்க மக்களே. ரெண்டு பேர் சாப்பிட்லாம், அவ்வளோ நிறையா இருந்தது. ஓகே மக்களே, சாப்பிட்டு மீட் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இப்போ நாங்க தொழிலை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு, வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். பாருங்க கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, இப்போ நாங்க போயிட்டு இருக்கோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல, வேலை செய்யற இடத்துல ஸோ டைம் இல்லாததுனால நாங்கள் வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல எங்களால்.
நீங்கள் அழைச்சல் நீங்கள் அழைச்சப்ப
பாருங்க இன்னைக்கு ரொம்ப அலைச்சல். ஸோ அதனால நாங்கள் வந்துட்டு வீடியோ எடுக்கல. பாருங்க போயிட்டு இருக்கோம்.
உன்னை எடுத்து பஸ் தெரியும்.
பாருங்க, ஸோ போயிட்டே இருக்கோம்.
கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்க மக்களே.
இந்த கிளைமேட்லயும் நாங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஸோ எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
முன்னாடி போடு, முன்னாடி
பின்னாடி ஆட்டோ வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு ஒரு கம்மியாக தான் எடுத்தோம், ஒரு இரநூறு கிலோ பக்கம் தான் எடுத்தோம்.
போடு, தலை எட்டி காட்டு, காட்டு காட்டு.
ஓகே பாருங்க, எங்க தலைமுடியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்க அப்படியே மேல பாருங்க கிளைமேட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்க அப்படியே போயிட்டு இருக்கோம்.
சூப்பராக இருக்குது. குளு குளு குளு. மேலே காட்டு, வாங்க
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
காட்டு.
கிளைமேட் பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்க. மேகம் பாருங்க, பாருங்க கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு. வண்டியில தான் போயிட்டு இருக்கோம். ஸோ வண்டி நாங்க ரெடி பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இனி வெற்றி மேல் வெற்றி தான்.
எவ்வளோ வெற்றி மேல் வெற்றி, வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம்.
வண்டி காமி, முன்னாடி காமி, வண்டி காமி, இப்படி காட்டு முன்னாடி வண்டி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வண்டியை எடுத்தாச்சு. என்னடா பையன்னு பார்க்காதீங்க, பைக்குள்ள
பர்ச்சேஸ் வெங்காயம் தக்காளி.
தக்காளி வாங்கல, வெறும் வெங்காயம் மட்டும்.
பாருங்க மக்களே, வண்டி எடுத்தாச்சு. இனிமேல் வியாபார பட்டை கலப்பு போகிறோம். புது டயர் மாற்றியாச்சு, புது டூப்பு மாற்றியாச்சு.
அது அந்த டியூப்ல வந்த சோதனை ரொம்ப வேதனையா இருக்குது மக்களே. ஸோ ஓகே வாங்க, நாங்க அப்படியே வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு விலாக கண்டினியூ பண்றேன்.
அங்கே காட்டு
பாருங்க கிளைமேட் பாருங்க, மேல வானத்தை பாருங்க, கீழே பூமியை பாருங்க.
வண்டி போகிறது காட்டு.
ஸோ ஓகே போயிட்டு இருக்கோம்.
போய் லோடை இறக்கிட்டு இனி வீட்டுக்கு போகிறதுக்கு பத்தாயிரம்.
பத்தாயிடும். இன்னும் குழந்தைங்க வந்துட்டு எங்க அண்ணி தான் பார்த்துட்டு இருக்காங்க, எங்க அண்ணியும் எங்க மாமியாரும்.
பாருங்க, குழந்தை விட்டு போட்டு வந்து வியாபாரம் பண்ணுறோம்.
குழந்தைங்களை விட்டுட்டு வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
லோடை இறக்கிட்டு போகிறதுக்கு பத்தாயிரம் நைட்டு.
பெரியவ அப்பவும் தர்ஷன் வந்து தூங்கிட்டானாமா. ஃபோன் பண்ணி கேட்டேன், தூங்கிட்டான்னு சொன்னாங்க. சின்னவ மட்டும்
இதுதான் எங்கள் பொழப்பு மக்களே, பாருங்க.
ஒண்ணும் பண்ண முடியாது. குழந்தைங்க காலையில என்ன பார்த்தது, ஸ்கூலுக்கு போகும்போது என்ன பார்த்தது, வீட்டுக்கு வந்தப்ப நான் இல்லை.
ஓகே மக்களே.
ஸோ ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஓகே, வீட்டுக்கு போயிட்டு ப்ளாகை கண்டினியூ பண்றேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இங்கே எல்லாமே கிடைக்கும். சாப்பாடு.
கிட்ட போனதுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் லூலு மால் இருக்கு பாருங்க. இங்க எல்லாமே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படி காட்டு.
பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ லூலு மால்னு போட்டிருக்கா. ஓகே, இங்க வந்து இந்த வழியா தான் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம்.
இந்த வழியாக தான் வந்துட்டுருக்குறோம். வேலையை
வேலையை முடிச்சு லோடெல்லாம் இறக்கிட்டு மணி பார்த்தீங்கன்னா ப ஒன்பதே முக்கால் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ மணி எத்தனைன்னு தெரியல.
ஸ்கிரீன்ஷாட் போடுறேன்.
ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் டைம் எத்தனை மணின்னு சொல்லிட்டு. ஓகேயா? ஓகே, இப்போ நம்ம வீட்டை நோக்கி போகலாம் வாங்க. போயிட்டுருக்கோம், காந்திபுரம் நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்.
பாலத்தை காட்டு,
ஓகே, வாங்க போகலாம்.
பாலத்தை காட்டு, பாலத்தை காட்டி.
பாலம் புதுசாக இப்போ கட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
அவனாச்சு.
அவினாசி ரோடு பாலம், அவினாசிக்கு போகிற பாலம். ஸோ பாருங்க. ஓகே, இதுதான் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் பாருங்க. ஸோ எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. ஆவரம்பாளையத்துல இருக்கு. ஓகே, பாருங்க எவ்வளோ பெருசு.